Hi, I'm Missus Mala Subramaniam from Madurai. அதாவது நிறைய பதிவுகள் போட்டுன்னு இருக்கேன்ப்பா. ஃபர்ஸ்ட் டைம் இந்த வீடியோ யார் பார்க்குறாலோ தயவு பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க அண்ட் ஒரு லைக் ஒன்று பண்ணுங்க. அண்ட் உன்னுடைய ஃப்ரெண்ட் சர்க்கிள், உங்களோட ரிலேஷன்ஸ் எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணுங்க. Because of நல்ல காரியங்கள் நிறைய போட்டுன்னு இருக்கேன். பட் நிறைய பேருக்கு நிறைய ஹாப்பினஸ் நியூஸஸ் எல்லாம் கிடச்சிருக்கு. கொஞ்சம் நிறைய பிரச்சனைகள் இல்லவா, எல்லாருமே எனக்கு ஃபோன் பண்ணிட்டு இருக்கா. ஸோ இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பகைவர்கள் பயம் அப்படிங்கிறது நீங்கணும் அப்படிங்கிற மாதிரி தான். Because of நிறைய பேருக்கு பகைவர்னா அடித்து கொள்கிற அளவில் அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. ஃப்ரெண்ட் சர்க்கிள் அண்ட் நம்ம கலீக்ஸு, டியூட்டியில் வேலை பண்ணுற இடத்துல அந்த மாதிரி நம்மளை டார்ச்சர் பண்ணுற மாதிரி தேவையில்லாத ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு, அந்த மாதிரி விஷயங்கள் நமக்கு இந்த இவளால் நமக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னாலே அது ஒரு பகை மாதிரி தானே நமக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு பயம், ஒரு திருஷ்டியோ ஒரு பயமோ அது எதுவுமே இருக்காது நமக்கு. அது அத்தனையும் நீங்கி போயிடும். அந்த மாதிரி பயம் நீங்க நமக்கு வந்துட்டு இந்த நரசிங்க பெருமாள் மாதிரி ஒரு நல்ல ஒரு சக்தியுள்ள ஒரு தெய்வம் வேற எதுவுமே கிடையாது. என்ன வரம் கேட்டாலும் அப்படியே ஃபுல்லாக அந்த காத்தால சாகப்படாது, ராத்திரி சாகப்படாது, மத்தியானம் சாகப்படாது, அதுக்கப்புறம் ஆற்றுல சா ஆற்று ஆற்று உள்ளே சாகப்படாது அண்ட் ஆற்று வெளியில் சாகப்படாது, அதுக்கப்புறம் பொண்ணால் மனுஷனால் சாகப்படாது, மிருகத்தால் சாகப்படாது, அதுக்கப்புறம் விஷத்தால் சாகப்படாது, எந்த ஆயுதத்தாலையும் சாகப்படாது. இந்த மாதிரி எல்லா வகையிலையும் வரம் வாங்கினவர் நம்மளுடைய ஹிரண்யன். அவரையே வந்துட்டு பிரகலாதனை காப்பாத்துறதுக்காக இனி ஒரு ஜென்மம் எடுத்து வந்தால் பத்து மாதம் அந்த குழந்தை கஷ்டப்படுமேங்கிறதுக்காக தூணை உடச்சுக்கிண்டு இன்ஸ்டண்ட்டாக வந்து அவரை காப்பாற்றினார். அவரை காப்பாற்றும் பொழுது எப்படி காப்பாற்றினார்? அந்த வாக்குலேருந்து ஒரு சொட்டு, ஒரு இம்மி அளவு அதுலேருந்து குறையலை. கார்த்தால கிடையாது, மத்தியானம் கிடையாது, ராத்திரி கிடையாது, அந்தி வேலைங்கிற வேலையை அவன் மென்ஷன் பண்ணல, சாயங்கால வேலை. அதே மாதிரி ஆற்றுக்கு உள்ளே கிடையாது, ஆற்றுக்கு வெளியில் கிடையாது, வாசப்படி, அதுவும் ஆற்று கணக்கு தானே. ஸோ வாசப்படியில் வச்சு அதுக்கப்புறமா வந்துட்டு ஆயுதத்தால் சாகப்படாது, விஷத்தால் சாகப்படாது, அது விஷமும் கிடையாது, ஆயுதமும் கிடையாது, நகம். மனுஷாலால சாகப்படாது, மிருகத்தால் சாகப்படாது. மனுஷாலும் இல்லை, மிருகமும் இல்லை, ரெண்டும் இணைந்த ஒன்று, சிங்கமுகம் அண்ட் உடல் வந்துட்டு மனித உடல். இந்த மாதிரி அவருடைய வாக்கிலிருந்து ஒரு வாக்கு கூட, ஒரு இம்மி அளவு கூட தப்பாமல், ஆனால் நம்முடைய பிரகலாதனையை காப்பாற்றி இரண்யனை அழித்து முக்தி கொடுத்தார் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐதீகம். எல்லாருக்குமே இந்த பிரகலாதன் கதை தெரிஞ்சிருக்கும். நரசிங்க பெருமாளை நீங்கள் வேணுண்டேனாக்கா அவர் என்னைக்கு நம்ம எல்லாரும் பார்ப்போம் பயமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு, அப்படி கிடையவே கிடையாது. குழந்தை மாதிரி அவர் அத்தனை கருணை உள்ளம் கொண்டவர். நீங்கள் நம்பி இந்த இங்கே இருக்கே இந்த ஒத்தக்கடையில் யானைமலையில் இருக்குது பக்கத்து நரசிங்க பெருமாள் கோவில். ஆனைமலையை குடஞ்சு கட்டியிருக்கா, பிரம்மாண்டமாக இருக்கும் அந்த கோவில். அழகாக உட்காந்துருப்பார் அப்படியே, அத்தனை அழகாக இருப்போம். அந்த கோவிலுக்கு நீங்கள் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தனி ஒரு திருப்தி கிடைக்கும். அத்தனை ஒரு சக்தி அந்த கோவிலுக்கு, மகத்துவம், அவ்வளோ மகத்துவம் இருக்குது. ஸோ அதனால அவருக்கு ஒரு சின்ன ஒரு ஸ்லோகம், அவருடைய காயத்ரி மந்திரம், அதை டெய்லி கார்த்தால குளிச்சுட்டு ஒரு பதினோரு வாட்டி நீங்கள் சொன்னேன்னா போகிறோம். ஆன் the டேலேயே உங்களுக்கு கண்டிப்பான முறையில் ஒரு சக்தியும் ஒரு பயம் இல்லை அப்படிங்கிற ஃபீலும் கண்டிப்பாக நீங்கள் அனுபவிப்பேன். இங்கே பாருங்க அந்த ஸ்லோகம். ஓம் வஜ்ரநாகாய வித்மகே தீஷ்ணதம்ஸ்ராய தீமகி தன்னோ நரசிம்ஹ பிரஜோதயாத். ஓம் வஜ்ரநாகாய வித்மகே தீஷ்ணதம்ஸ்ராய தீமகி தன்னோ நரசிம்ஹ பிரஜோதயாத். ஓம் வஜ்ரநாகாய வித்மகே தீஷ்ணதம்ஸ்ராய தீமகி தன்னோ நரசிம்ஹ பிரஜோதயாத். இதை நீங்கள் டெய்லி குளிச்சுட்டு கார்த்தால பதினோரு தடவை சொல்லுங்க. ஓம் நரசிம்ஹாய நமக.